உலகின் மூன்றாவது மிகப்பெரிய புத்தாக்க தொழில் சூழல் கொண்ட நாடாக இந்தியா திகழ்வதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். வளர்ந்து வரும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப புத்தாக்க மாநாட்டை பிரதமர் narendramodi இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற தொடக்க விழாவில் தனியார் துறை தலைமையிலான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு சூழல் அமைப்பை வலுப்படுத்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஆராய்ச்சி மேம்பாடு மற்றும் புத்தாக்க திட்டத்தையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், நவீன கண்டுபிடிப்புகளுக்கான சூழல் அமைப்பை உருவாக்குவதிலும் ஆராய்ச்சிகளை எளிமையாக்குவதற்கும் மத்திய அரசு அதிக கவனம் செலுத்தி வருவதாக கூறினார். மத்திய அரசு கடந்த சில ஆண்டுகளாக எடுத்த கொள்கைகள் மற்றும் முடிவுகளின் தாக்கத்தால் இந்தியா புதுமை மையமாக மாறியுள்ளதாக கூறினார். கடந்த பத்தாண்டுகளில் நமது ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கான செலவு இரட்டிப்பாகியுள்ளதாகவும் இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டுள்ள காப்புரிமைகளின் எண்ணிக்கை பதினேழு மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்தார். இந்திய ராணுவத்தில் பணியாற்றுவதற்கும் தாய்நாட்டை பாதுகாப்பதற்கும் உத்தராகண்ட் மாநில இளைஞர்கள் அதிக ஆர்வம் காட்டி வருவதாக குடியரசுத் தலைவர் Droupadimurmu பாராட்டு தெரிவித்துள்ளார். உத்தராகண்ட் மாநிலம் அமைக்கப்பட்டதன் வெள்ளி விழா கொண்டாட்டத்தை ஒட்டி சட்டப்பேரவை சிறப்பு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய குடியரசுத் தலைவர் மாநிலத்தில் கல்வி அறிவு அதிகரித்துள்ளதற்கு மகிழ்ச்சி தெரிவித்தார். பெண்கள் கல்வி அறிவு பெற வேண்டும் என்ற நோக்கம் வலுவடைந்துள்ளதாகவும் அவர் கூறினார். உத்தராகண்ட் புனித பூமி, ஆன்மீகம் மற்றும் வீரத்தின் மரபுகள் தொடர்ந்து வருவதாக அவர் கூறினார். நாட்டின் ஜனநாயக மரபை வலுப்படுத்த உத்தராகண்ட் மாநில பிரதிநிதிகள் சிறப்பான பங்களிப்பை வழங்கியுள்ளதாகவும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டார். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் சங்கங்களைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் தரையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சமீபத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி பதவிகள் வழங்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ள நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் எழுநூற்று முப்பத்தாறு உள்ளாட்சி பதவிகளுக்கு குற்ற பின்னணியில் உள்ள ஆளுங்கட்சி ஆதரவாளர்களையே எந்தவித அடிப்படையும் இன்றி தேர்வு செய்துள்ளதாக மாற்றுத்திறனாளிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனையடுத்து விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மற்ற மாற்றுத்திறனாளிகள் நிராகரிக்கப்பட்டதற்கான காரணத்தை தமிழக அரசு வெளியிட வேண்டும் என்று கோரி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் பறவைகள் சீசன் துவங்கியுள்ள நிலையில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பறவைகள் குவிந்துள்ளன. ஆண்டுதோறும் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தில் நவம்பர் மாதத்தில் இனப்பெருக்கத்திற்காக வெளிநாடுகளில் இருந்து இருபத்தோரு வகையான பறவைகள் இனப்பெருக்கத்திற்காக சரணாலயம் வந்துவிட்டு வெளிநாடுகளுக்கு செல்கின்றன. இந்த நிலையில் வேடந்தாங்கல் சரணாலயம் முழுவதும் பறவைகள் நிறைந்து காட்சியளிக்கிறது. இதேபோல பறவைகளை காண சுற்றுலா பயணிகளின் கூட்டமும் அதிகரித்து காணப்படுகிறது. இதனிடையே சரணாலயத்திற்குள் நெகிழி பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதால் அதிகாரிகளின் ஆய்வுக்கு பின்னர் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.
மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு அருகே மூதாட்டியிடம் பனிரண்டு சவரன் நகையை இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றனர். ஆரோக்கியநாதபுரத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் அருகே மூதாட்டி ஒருவர் கோவிலுக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் மூதாட்டியின் கழுத்தில் இருந்த பனிரண்டு சவரன் சங்கிலியை கொள்ளையடித்துச் சென்றனர். இதனையடுத்து அவர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் பள்ளி வேன் மீது கார் மோதி விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். நெல்லை மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அதிவேகமாக வந்த கார் ஒன்று எதிரே வந்த பள்ளி வேன் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பள்ளி வேனின் முகப்பு மற்றும் காரின் முகப்பு முழுவதுமாக நொறுங்கியது. மேலும் விபத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் பள்ளி மாணவர் உட்பட ஐந்து பேர் காயமடைந்தனர். இதனால் பள்ளி மாணவர்கள் கடும் அச்சத்திற்கு உள்ளாகினர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் தங்கம் தொன்னூறாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமிற்கு நாற்பது ரூபாய் உயர்ந்து பதினோராயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் கிராமுக்கு இரண்டு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் நூற்று அறுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது.